ஒரு விஷயம் என் கண்ணில் இப்போ அம்பிட்டுச்சு. இதை எந்த திராவிட கழக சேனல்களும் பேசவே இல்லை. என்னது எனவே பேசுகிறோம் ஒரு பொண்ணு எல்லாரையும் தரக்குறைவாக பேசுது. அது வந்து சம்பளத்துக்கு வேலை செய்கிற புள்ள அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கீழே உரி உரி கமெண்ட் பண்ணுறாங்க. ஏதோ அந்த புள்ள அதுவே சுயமாக என்ன மாதிரி வந்து உட்காந்து பேசுகிறது மாதிரி எனக்கு என்னமோ இப்போ புரியுது. இதே தான் கமெண்ட்டுக்கு காசு போல். எனவே பேசுகிறோம்ல கமெண்ட் பண்ணால் அதுக்கு பைசா கொடுக்குறாங்க போல். அதாவது அந்த அது ஒரு குரூப் மாதிரி பின்னாடி என்கிட்ட வாட்ஸ்அப்லேயே எங்ககிட்ட எங்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு என்னென்ன நடக்குது இந்த வி த்ரீயில் தானங்க நடக்குது. ஒரு ஆள் ஒரு பதிமூணு வீடியோ தான் போட்டிருக்காரு. We three இது சம்மந்தப்பட்டவர், அதில் உள்ளவர். தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர் சேர்ந்துருக்காங்க. அப்போ அந்த தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர் எங்கேருந்து வந்திருப்பாங்க? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லோரும் அதில் மெம்பராக இருக்கிறாங்க. We three ads இருக்குல்ல, அதில் மெம்பராக இருக்கிறாங்க. அதிலே போட்டிருக்காரு டூ என்னமோ ஒரு வார்த்தை போட்டு சப்ஸ்கிரைப்னு போட்டு வச்சுருக்காரு. அப்படின்னா என்ன, ஒரு ஆர்டர் போடுறது மாதிரி, மரியாதையாக சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்ற மாதிரி, உடனே சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்ற மாதிரி. அதான் பார்த்தேன், ப நம்ம பதி பதிமூணு வீடியோ போட்டு ஒருத்தனை அது என்னம்மா பேசலாம், பொம்பளையும் கிடையாது. அப்போனா இவங்க வந்து பின்னாடி ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்துக்கிட்டு அப்புறமாட்டி இங்கனக்குள்ளே பச்சை புள்ள மாதிரி யூடியூப்பில் வந்து பேசிகிட்டு இருக்கிறது. நமக்கு நிறையா வியூஸ் போயிருக்கா ஒரு சேனலில், நிறையா ச இதெல்லாம் வந்திருக்கா, லைக்லாம் வந்திருக்கா, அப்போ அது நல்ல நல்ல விஷயந்தான் அப்படின்னு நம்மளாம் நினச்சிக்கிறோம். அதான் நம்ம வேலையை கூட்டமாக இருக்கிற கோயிலுக்கு தானே ஓடுவோம், யாருமே இல்லாத கோயிலுக்கு போக மாட்டோம்ல. ஏன்னா இங்கே சாமியே இல்லைன்னு நினச்சிக்கிறோம். கூட்டமாக இருக்கிற கோயிலில் ஆசாமிங்க நிறைஞ்சு வழியும்போது இங்கே சாமி அவர் எங்கேயா ரெஸ்ட் எடுக்க போயிடுவார். சரி, ரொம்ப முக்கியமானது ஒன்று பார்த்தேன். ஏதோ ஃப்ரான்ஸ் தமிழச்சியான் அவங்க வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்டுரை மாதிரி போட்டிருக்காங்க. அதே நான் இதில் வச்சு என்ன சொல்கிறேன், ஒரு பிரச்சனை என்னென்னா, திராவிடர் கழகம்னு இருக்குல்ல, திராவிட கழகம் திராவிட மொழி எல்லாம் ரெண்டுமே ஒன்றா ஆயிடுச்சு. பெரியார் எப்படா போவார்னு காத்திருந்த மாதிரி அதுலேருந்தே ஒன்றாவே ஆயிடுச்சு. தனியாலாம் பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது உங்களுக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதில் இந்த அம்மா சுந்தரவழின்னு ஒன்று, அவங்க பேசுகிறது எப்பயுமே எனக்கு பிடிக்காது. ஒரு மாதிரி எனக்கு வித்தியாசம் தோணிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அவங்க அவங்களோட உரிச்சு விட்டுடுச்சு இந்த பொண்ணை. அப்புறம் நிறையா விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதாவது பெரியாரிஸ்ட்டுன்ற பேரில் அவங்க வந்து பாலியல் ரீதியாக பெண்களை நிறையா பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பெண்ணை வந்து பெரியார் நான் பெரியாரிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிச்சுன்னா அது உடனே நீங்கள் ஒழுக்கத்தை பற்றியே யோசிக்கிறீங்க, அதுதான் உங்களோட ஃபால்ட்டு. ஆண்கள் வந்து பெரியாரிஸ்ட்டுன்ற பேரில் பெண்களில் வந்து அவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட குணங்களை பெரியாரிஸ்ட்டுன்ற ஒரு முகமூடி போட்டு மறைச்சிக்கிறாங்க. பெரியார் சொல்லாத விஷயங்களை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவங்கள கேள்வி கேட்காம யாராவது பெண்கள் நான் பெரியாரிஸ்ட்னா நீ சொல்லாத மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க, அது தப்பு.
நான் பெரியாரிஸ்ட்டு தான், அதெல்லாம் நான் சந்தோஷப்படுறேன். பெரியாரிஸ்ட்னா என்னங்க? பெரியாரை பற்றி நானாக தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தோணுது, நான் ஒரு பெண்ணை வந்து நான் நான் என்னென்ன க என்னோடய வாழ்க்கையில் நான் கடந்து வந்திருக்கிற விஷயங்கள், பெண்ணுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை அப்படின்றதெல்லாம் எனக்கு எனக்கு நானே புரிஞ்சுக்கிறேன். நான் பெரியாரை வந்து புரிஞ்சுக்கிறேன் நான். அதனால் எனக்கு பெரியாரை பிடிக்கும், சரிங்களா? இந்த கட்சின்ற பேரில் இருக்காங்க பாருங்கள், அது அதை தான் நம்பக்கூடாதுன்றது. நம்ம தனி மனுஷங்களாக ஒரு தலைவனை, பெரியாரோ இல்லை அம்பேத்கரோ முத்துராமலிங்க தேவர் அவர்களோ யாருனாலும் சரி, இப்போ அவர்களும் சொல்லிவிட்டேன்னு யாராவது வம்புக்கு வந்துடாதீங்க. யதார்த்தம் அவர் வந்து அவர் நம்ம அவர் ஊர் தான் எங்கள் ஊர், அதனால் அது நம்மளுக்கு ரொம்ப நெருக்க ஹார்ட்டுக்கு நெருக்கமானதுனால சொல்கிறேன். யாராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறது தான் எனக்கு பிடிச்ச விஷயம். யா யாராக வேணால் இருக்கட்டும், அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், அவங்க ஏதோ ஒரு தகவல் சொல்லுவாங்க, அந்த தகவல் மட்டும் நமக்கு கிடச்சா போதும். நீ யாராக வேணால் இருந்துக்கோ, அதுதான் இவ்வளோ நாளாக நான் போயிட்டுருக்கேன். எவ்வளோ கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஏதாவது வேறு ஒரு எனக்கு ஒரு க்ளூ கிடச்சிச்சின்னா அதை நான் எடுத்துப்பேன். அதுதான் என்னோடய சமத்து. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி நிறைய அட்டகாசம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு இது போட்டிருக்காங்க, கட்டுற மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அவங்க நிறைய விவரங்கள் பேசியிருக்காங்க. ஊரா விட்டு வீடியோ ரொம்ப சுட்டு போட முடியாதுன்றக்காண்டி பதிவு மட்டும் பண்ணி வச்சுருக்கேன் என்ன பேசியிருக்காங்கன்ட்டு. இப்போ இந்த எனவே பேசுகிறோம்ல அந்த அந்த டிவி, அப்புறம் ஆனியன் ரோஸ்ட்டுன்னு ஒரு விளக்கெண்ணெய் இருக்குது, அப்புறம் நம்ம யூடியூப் ரூட்டர்ஸ், இந்த மூணு பேருமே திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேனல்ஸ். இல்லாட்டி திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் தான், திராவிட கழகம் எந்த காசை கொடுக்க போகிறாங்க? இவங்க தான் இல்லீகலாக இந்த சேனல் நடத்திட்டு இருக்காங்க. இவங்க என்ன ஆர்டர் போடுறாங்களோ அதை மட்டும்தான் பேசுவாங்க. இவங்க எல்லாம் கிளிப்பிள்ளைங்க, வேறு ஒன்றும் கிடையாது. கம்யூனிஸ்டவாதியும் கிடையாது, பெரியாரிஸ்ட்டுகளும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு திரியிறவங்க எல்லாம் தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பொறுக்கிங்க தான். பொம்பளை பொறுக்கிறதுக்காண்டி அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களே தவிர ஜாதி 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 இந்த ஒடுக்கப்பட்ட ஜாதி மக்களுக்காக மட்டும்தான் பேசுவாங்க. அது மட்டும்தான் பெரியார் சொல்லியிருக்காருன்ற மாதிரி கொண்டு போவாங்க. அதனாலேயே அவரை பற்றி தெரியாதவங்க அவரை வெறுக்கிற மாதிரி கொண்டு போயிடுறாங்க. அவர் எவ்வளோ சொல்லி வச்சுருக்காரு, என்னென்னமா பேசியிருக்காரு. அவர் எல்லாமே அனுபவப்பட்டதுனால தான் அவரோட அந்த கொந்தளிப்போ கோபமோ அந்த அதை முதல்ல நம்ம நினைக்கணும். அவரோட வாழ்க்கையில் அந்த காலகட்டத்தில் அவருக்கு பிடிக்காத விஷயங்கள் என்னெல்லாம் நடந்திருக்கு, அதனால அவரோட கோபம், அப்படி தான் நம்ம உணரணும். இன்றைக்கி நம்ம எல்லா சுதந்திரத்தையும் அனுபவிச்சுட்டு நம்ம கோவப்படுறதுல ஒரு பயனும் கிடையாது. அது அவரோட சொந்த அனுபவங்கள், அதுக்குள்ளே நம்ம போய் நிற்கக்கூட முடியாது. அதனால் பெரியார் பெரியார் வேற, பெரியாரிஸ்ட்டுன்ற பேரில் இருக்கிற கழிசடையை வேறன்னு எப்பயுமே நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் தயவுசெய்து யார் பெரியார் வெறுக்கணும்னு அவசியம் இல்லை.
அவருக்கு எல்லா மாதிரியான எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் அவங்கக்கிட்டேயும் ஒரு கருப்பு பக்கம் இருக்க தான் செய்யும். தவறான இப்போ அண்ணாதுரை அறிஞர் அண்ணான்னு சொல்கிறோம், அவரே நிறையா த கெட்ட வார்த்தைலாம் பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்கிறாங்க. பெரியார்லாம் அந்தளவுக்கு பேசியிருக்க மாட்டார் கண்டிப்பாக. நான் ரொம்ப நாள் காலமாகவே கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி கலைஞர் அவர்கள் வந்து கெட்ட வார்த்தை பயன்படுத்த மாட்டார். ஆனால் ஒரு மாதிரி பூடகமாக பேசுகிறதுல பயங்கரமான மனிதர். யாரையும் வந்து பூடகமாக பேசுகிறது அது நல்லா இருக்காது. இந்த இப்போ லாஸ்ட்டாக கூட நான் மதுக்கடைகளை முழுசாக மூடுறது, படிப்படியாக மரக்கால் மரக்காலன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, இப்படி தான் சின்ன பிள்ளைத்தனமாக என்னத்தையா அடுக்குமொழி அடுக்குமொழின்னு அப்போ ஆரம்பித்தவர் இப்போயும் விட மாட்டார். எவ்வளோ காலம் ஆனாலும் நான் இப்படி தான்ப்பா பேசுவேன்ட்டு அதுக்கு முத்த முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு ஒரு பட்டம் வேறு அவங்களே கொடுத்துக்குருவாங்க. அப்போ அறிஞர் அண்ணாவோட பேச்சுக்களும் நிறையா கெட்ட வார்த்தைகள் கலந்து இருந்திருக்கு. நமக்கு அதுக்கான ஆதாரங்கள்லாம் ரொம்ப கம்மி. ஆனால் அந்த காலத்தில் இருந்தவங்க சொல்கிறாங்க, நிறைய பதிவுகள் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஐயா பேசுகிறது வந்து சும்மா படிப்பறிவு இல்லாத ஜனங்களை வசியப்படுத்துறதுக்கான வார்த்தைகள் தான். வார்த்தை வித்தகர் அப்படின்னு தான் பட்டம் கொடுத்துக்கலாம்.
பேர் இருக்கு, தோழர் பெரியார் சொல்லி குறிப்பிட்டார். ஒரு பொறுக்கி படம் எடுத்து போட்டான்னு தெரிஞ்சு அவன்கிட்ட கொடுத்தோம், அவன் தோழர், என்னைய தோழர் தான் அதில் குறிப்பிட்டார். தோழர் பெரியார் சரவணன், தோழர் சுந்தரவல்லி, தோழர் திருமா எல்லா பேரும் குறிப்பிடுறவரு. இதை ஏன் மனி அந்த மனித உரிமை செயல்பாட்டாளர் எவிடன்ஸ் கதிர், தோழர் எவிடன்ஸ் கதிர் ஏன் பேரை குறிப்பிட மறுக்கிறார்? என்கிட்ட வந்து பேசும்போது தனிப்பட்ட முறையில நான் எவிடன்ஸ் கதிர் வந்து ஒரு ஆன்லைன் மூலியமாக ஒரு பெண் கிட்ட வந்து சாட்ல கொஞ்ச நாள் தொடர்புக்கு பிறகு நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த பெண்ணும் திருமணமானவர் தான், இவரும் திருமணமானவர் தான். அப்புறம் அந்த தகவலை வந்து இந்த லூல விவாதம் நடக்கும்போது அந்த பெண் பார்த்து என்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறாங்க, என்னாச்சு?
அதே மாதிரி கம்யூனிஸ்ட்டு அப்படின்னு தங்களை சொல்லிக்கிறவங்களும் சோம்பேறித்தனத்தின் உச்சத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் தங்களை கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. ஏடா கூடமாக நடந்துக்கிறது, தண்ணி அடிக்கிற மதுப்பழக்கம் இருக்குது, அதான் பெண்கள்கிட்ட தப்பு தப்பாக பழகணும்னு நினைக்கிற அந்த புத்தி எல்லாம் ஒரு சராசரியான ஒரு குப்பை வந்து தன்னை கம்யூனிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிக்கிறது. இந்த மாதிரி அவங்களோட குணங்களை தான் நம்ம தனியாக கவனிக்கணுமே தவிர இந்த கட்சியில் இருக்கான் அப்படின்னு சொல்லி யாரையுமே நம்ம எடுத்துக்கக்கூடாது. இப்போ பாஜகலே சிலர் இருப்பாங்க, ரொம்ப அப்பாவியாக இருப்பாங்க, ஒன்றுமே விவரம் தெரியாமல். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பூஜை சாமி கும்பிட்றது தான் தெரியும். எப்போ நம்ம சாமி கும்பிட்றோம்பா, இந்த கட்சியில் இருந்தால் அது பாதுகாக்கப்படும், வேறு கட்சிக்காரங்க அதை அழிக்க ட்ரீ பண்ணுறாங்க அப்படி. நிறைய அந்த திராவிடர் கழகங்கள் வந்து ஜாதி முட்டு கொடுக்குது பார்த்தீங்களா? நம்ம ஓபிசி மக்களை அப்படியே ஓரம் கட்டிட்டு ஒரு குறிப்பிட்டவங்களே அடியாள் மாதிரி பயன்படுத்துறதுக்காண்டி அந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த ஜாதியில். அதுவும் சில த சில பேருக்கு தான். அதில் முப்பத்தாறு வகை ஜாதி இருந்தால் கூட ஒரு நான் ரெண்டு மூணு டிக்கெட்டை மட்டும் கூட வச்சுக்கிட்டு நாங்கள் ஜாதியை ஒ பெரியார்னாலே ஜாதி ஒழிப்பு ஜாதி ஒழிப்புன்னு சொல்லிக்கிட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தவிர பெரியார் எவ்வளோ விஷயம் சொல்லிங்க, பெண்களையே மதிக்கவே மாட்டாங்க. பெண்களை தவறாக பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. பெண்களை கேவலமாக திட்டுறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ஆனால் அதை தான் பெரியார் வந்து பெண்களை முன்னிலைப்படுத்தி நிறைய விஷயம் நினச்சிருக்காரு, அது எதையுமே செய்யலை. ஆனால் இவங்க பெரியாரிசம் பேசுவாங்க. அப்போ அவங்க அவங்களோட சொந்த குணங்கள் தானே தவிர அவங்க பெரியாரிஸ்ட்டு கிடையாது. இங்கே தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆளுங்க பெரியாரிஸ்ட்டும் கிடையாது, கம்யூனிஸ்ட்டும் கிடையாது. அவங்களோட சொந்த குணம், அதுக்கு ஒரு முகமூடி வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். பெரியார் நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்மளாக புரிஞ்சுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பிடிக்குது பிடிக்கலன்றது நம்மளோட சொந்த விருப்பம். அதுக்காண்டி ஒரு பெண் வந்து நான் பெரியாரிஸ்ட்டு, எனக்கு பெரியார் பிடிக்குன்னு சொன்னால் உடனே நின்று கேவலமானவன் முத்திரை குத்திராதீங்க, அதை மட்டும் செய்யாதீங்க.
நம்ம ஃப்ரெண்டோ இல்லை நம்ம சொந்தக்காரங்களோ டெய்லி டெய்லி தினசரி யாரோ ஒரு குறிப்பிட்ட ஆளை பற்றியே புரணி பேசிகிட்டே இருந்தாங்கன்னா ஒரு நாள் கேட்போம், ரெண்டாவது ரெண்டு நாள் கேட்போம், அதுக்கப்புறம் போர் அடிச்சிடும் நமக்கு. ஆனால் யூடியூப்பில் அந்த வேலையை தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஒரு கட்சிக்காரங்களும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புளை யூடியூப்பில் வச்சுருக்காங்களா, அவங்க வந்து எதிராக யாரையாவது பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம டெ தினசரி அவங்கள கவனிக்கிற ஆளாக மாறிட்டுருக்கோம். இதுலேருந்து நம்ம கண்டிப்பாக வெளியே வரணும். அது நம்மளோட சொந்த நேரம், நம்ம தனி மனுஷங்க, அரசியல்வாதிக்கும் நமக்கு சம்மந்தமே கிடையாது. அதாவது அவன் டெய்லி ஏதோ பண்ணுறான்னா அதுக்கு அவன் பணம் சம்பாதிக்கிறான், சொத்து மேலே சொத்து சேர்க்குறான். வேடிக்கை பார்க்குற நம்மளால் நம்மளோட நேரம் தான் லாஸ் ஆகுது. அதனால ஆக்கப்பூர்வமான யூடியூப் சேனல் பார்க்கணும். நம்ம ஏதாவது க்ரியேட்டிவிட்டியாக ஏதாவது பண்ணணும். நமக்குன்னு தனி திறமைகள் நிறையா இருக்கும். அதை வச்சுட்டு யூடியூப்பில் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. நம்மளோட வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணலாம், இல்லை ஹாபிஸ் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய நம்மளோட நேரத்தை நமக்காக பயன்படுத்த நான் கேட்டுக்கிறேன். இந்த சுந்தரவல்லி, விளக்குமாத்துவல்லி, இந்த இந்த மாதிரி எல்லா லொல்லிகளும், கனகவல்லி தவிர எல்லா லொல்லிகளும் வந்து ஏதோ ஒரு லாப நோக்கத்தோடு தான் இருக்காங்க. இந்த பொம் இந்த பெண்மணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் இந்த ஏதோ லூலு குரூப்பாக என்னமாவா அதில் இருந்துக்கிட்டு செக்ஸுவலாக ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ஒரு ஆண் வந்து பல பெண்கள், ஒரு பெண் பல ஆண்கள், அந்த மாதிரி எல்லா சேட்டையும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு குரூப்பாக இருந்துக்கிட்டு பெரியாரிசம் பெரியாரிசம் பேசிக்கிட்டு பெரியார் பேரை கெடுக்கிறதுக்குன்னே இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துருக்காங்க. அதை தான் நான் சொல்லுவேன். இந்த அவர் உயிரோட அவருக்கு ஒரு வாரிசு இருந்திருக்கணும். அவர் சொல்லிடுவார், எங்கள் அப்பன் பேரை எவனும் எடுக்காதீங்க, என் தாத்தன் பேரை எவனும் எடுக்காதீங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வாரிசு இல்லாதனாலே தான் சீரழிஞ்சு போக வேண்டியதாக இருக்குது. பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு இவங்க பண்ணுற அழிம்புக்கெல்லாம் அவர் பேரை வைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கட்சி சார்பாக பேசிட்டு நாங்கள் பெரியாரிசம், நாங்கள் கம்யூனிசம் பொய் சொல்கிறாங்க. வாயை வாயை கூசாமல் பொய் சொல்கிறாங்க, கூலிக்கு மாற அடிக்கிறவங்க. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே நீங்களாம் அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. அதான் உங்களோட நேரம் வந்து உங்களுக்கான நேரம்னு புரிஞ்சுக்கணும். இது இல்லாமல் நான் அடிக்ட் ஆகிட்டேன், யூடியூப் ரூட்டர்ஸ்க்கு அடிக்ட் ஆகிட்டேன், ஆனியன் ரோஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆகிட்டேன், எனவே பேசுகிறேன் அந்த பொண்ணு சூப்பராக பேசுது அதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன்னு நினைக்கிறீங்க. இப்போ இந்த பெரிய இன்சிடெண்ட்டை பற்றி இந்த மூணு சேனலும் வாயை திறக்காது. ரெண்டு நாளாச்சு இந்த பொண்ணு பேசி, ஏற்கனவே ரெண்டு வருஷம் முன்னாடி இதை பற்றி பேசியிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சேனல்கள்லாம் பாருங்கள் தெளிவாக இருப்பாங்க, பேச மாட்டாங்க. வேறு எதையோ காட்டி அந்த அங்கே பாரு ஒரு வெள்ளைக்கக்கா பறந்துக்கிட்டு இருக்கு அப்படிம்பாங்க. அது நல்லா கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒப்பேரி பண்ண பயலுக வீடியோவை பார்க்குறத தவிர்த்துருங்க. உங்கள் நேரத்தை சேவ் பண்ணிக்கோங்க. அழகாக காதில் ஏதாவது ஹெட்செட் ஹெட்செட் வச்சு நிம்மதியாக ஒரு பத்து பாட்டு கேட்டு போயிடலாம். சரிங்களா?